ஆந்திர முன்னாள் மந்திரியும் நடிகையுமான roja மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறும்போது, திருப்பதி லட்டு விவகாரத்தில் சந்திரபாபு நாயுடு கடவுளோடு விளையாடி வருகிறார். அவர் தனது சுய நலனுக்காக எதையும் செய்யக்கூடியவர். ஆட்சிக்கு வந்து 100 நாட்களில் ஒரு திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை. தனது தவறை மறைக்கும் விதமாக லட்டு விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார். கடந்த மார்ச் மாதத்துடன் jegan mohan reddy ஆட்சி காலமும் முடிந்தது. ஜூலை மாதத்தில் திருப்பதி கோயிலுக்கு 4 லாரி நெய் அனுமதிக்கப்பட்டது. அதில் வனஸ்பதி கலந்திருந்ததால் நிராகரிக்கப்பட்டது. திருப்பதி லட்டு விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். jegan mohan ரெட்டியை அரசியல் ரீதியாக பூஜ்ஜியமாக்கவே சந்திரபாபு நாயுடு இது போன்ற தரம் தாழ்ந்த செயலில் ஈடுபட்டு வருகிறார். சந்திரபாபு நாயுடுவுக்கு உண்மையிலேயே பக்தி கிடையாது. மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர். இந்த விவகாரத்தில் எந்த விசாரணையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். கடவுள் என்றால் அவருக்கு பயமோ பக்தியோ இல்லை. அவர் அனைத்து பூஜைகளையும் காலணி அணிந்து கொண்டுதான் செய்வார். தனது அரசு மீதான புகார்களை திசை திருப்பவே லட்டு விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார். உண்மையில் சந்திரபாபு நாயுடு நல்ல மனிதர் என்றால் வழக்கை சந்திக்க வேண்டும். யாராவது லட்டில் கலப்படம் செய்திருந்தால் அவர்களை தண்டிக்கட்டும். அல்லது இது போன்ற பொய்யான தகவல்களை கூறி வரும் சந்திரபாபு நாயுடுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். மாநிலத்திலும் மத்தியிலும் அவர்கள் ஆட்சிதானே நடக்கிறது. பவன் கல்யாண் பாவம் எழுதி கொடுப்பதை அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இவ்வாறு நடிகை roja தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.